பெங்களூரு வர்சஸ் ஹைதராபாத் மேட்ச்ல ஹைதராபாத் டீம் இருபத்தஞ்சு ரன் வித்தியாசத்துல வெற்றி அடைஞ்சிட்டாங்க. டாஸ் வின் பண்ண பெங்களூரு டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங்கான ஹைதராபாத் டீம் அதிரடியா பேட்டிங் ஆரம்பிச்சாங்க. அதிகபட்சமா travis head நாற்பத்தி ஒரு பால்ல நூத்தி ரெண்டு ரன் அடிக்க, ஹென்ரி கிளாசன் முப்பத்தி ஒரு பால்ல அறுபத்தி ஏழு ரன் அடிக்க, இருபது ஓவர் முடிவுல ஐபிஎல் வரலாற்றிலே அதிக ரன்னான இருநூத்தி எண்பத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தாங்க ஹைதராபாத் டீம். இருநூத்தி எண்பத்தி எட்டு ரன்னை டார்கெட்டா வச்சு கலரான ஆர்சிபி டீமோட பேட்ஸ்மேன்ஸ் virat kohli மற்றும் டூப்ளிசிஸ் தரமா பேட்டிங் ஆனாங்க. நம்ம கிங் கோலி இருபது பால்ல நாற்பது ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. டூப்ளிசிஸ் இருபத்தி எட்டு பால்ல அறுபத்தி ரெண்டு ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. அவ்வளவுதான், ஆர்சிபி டீம் காலின்னு எல்லாரும் நினைச்சப்போ நான் இருக்கேன்னு சொல்லிட்டு தினேஷ் கார்த்திக் உள்ள வந்து திரும்புற பக்கம்லாம் போர் சிக்ஸ் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருந்தாரு. அதிரடியா ஆடிட்டு வந்த தினேஷ் கார்த்திக் முப்பத்தஞ்சு பால்ல எண்பத்தி மூணு ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. இருபது ஓவர் முடிவுல ஆர்சிபி டீம் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு ரன் எடுத்திருந்தாங்க. எஸ்ஆர்ஹெச் டீம் இருபத்தஞ்சு ரன் வித்தியாசத்துல வெற்றி அடைஞ்சிட்டாங்க. பெங்களூரு டீம் மேட்சை தோத்து இருந்தாலும் இந்த பயங்கரமான சேசிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க.